கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முன்ன போனால் முட்டுதுங்க, பின்ன வந்தால் உதைக்குதுங்க. நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மேலும் பெண்களால் கூட சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் உடல்நலத்திலும் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் வீண் அலைச்சல் திருச்சல்கள் சற்று அதிகமாகவே காணப்பட்டு வருவதற்கும் செலவுகள் இரட்டிப்பாகிறதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வரவேண்டிய பணம் பழைய பாக்கியல் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலந்தள்ளி போகிறதுக்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. எதிர்பார்க்கிறது எதுவும் கிடைக்காமல் காலம் தள்ளி போவதற்கு தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. 21 இருந்தாலும் 21, 22, 23 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.